சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் Thiruvarul Vijayalakshmi நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க நாம் வழக்கமாக தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தை பலகாலமாக சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதிலும் குறிப்பாக தனியடியார்கள்ல அறுபான்மும்மை நாயன்மார்களை ஒவ்வொரு நாயன்மாராக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நாயன்மார் கழல் சிங்க நாயன்மார். இவரை நம்ம நம்பி ஆரூரரின் திருத்தொண்ட தொகை வாயிலாக சிந்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு திருவருளும் குருவருளும் துணை நிற்க அடியேன் சிந்தனைக்குள் சொல்ல இருக்கிறேன். இதுவரைக்கும் இந்த யூடியூபை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மேற்கொண்டு தொடருங்கள் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்பி ஆரூரர், அதாவது சுந்தரர் பெருமான் திருத்தொண்ட தொகையில கழல் சிங்க நாயனாரை எப்படி அறிமுகம் செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம் என்றால், கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழல் சிங்கன் அடியார்க்கும் அடியேன் என்று அற்புதமாக எடுத்து வைக்கிறார். கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் அப்படின்னா அவர் அரசர் என்ற குறிப்பினை அங்கே நமக்கு அவர் கொடுக்கிறார். காடவர், காடவர்ங்கிறது ரொம்ப பழமையான குலம், அதாவது பல்லவர் குலத்திலே அவர் தோன்றியவர். அதுவும் கோன் என்றாலே அரசன் என்ற பொருள் நமக்கு அங்கே கிடைக்கிறது. கழல் சிங்கன் என்னும் அரசர். கழல்னா காலில் அணியும் சிலம்பு. அவர் நிறைய போர்கள் மேற்கொண்டிருக்கிறார். அந்த போர்கள் பலவற்றிலும் வெற்றியே பெற்றதனால் அந்த சிறப்பிற்கு அறிகுறியாக சிலம்பணிந்து கழல் சிங்கர் என சிறப்பிக்க பெற்றார் அப்படின்னு நமக்கு குறிப்பிலிருந்து தெரிய வருகிறது. இவர் வேற யாரும் இல்லைங்க, மூன்றாம் நந்திவர்மன் அப்படிங்கிற ஒரு சிறந்த பல்லவ மன்னர் ஆவார். இவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம் என்றால் கிபி 825லிருந்து 850 வரைக்கும் இவருடைய ஆட்சி காலம் இருந்திருக்கிறது என்று நமக்கு பல்வேறு குறிப்புகள்ல இருந்து கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இவர் தெள்ளாற்று போரில் மிக சீரிய முறையிலே போர் புரிந்து வெற்றி பெற்றார் அப்படின்ற செய்தியும் நமக்கு தெரிய வருகிறது. இது எங்க இந்த செய்தி பதிவிடப்பட்டிருக்கிறது, அதுக்கு என்னங்க ஆவணம் சாட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நந்தி கலம்பகம். அந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிற அந்த நூல்ல இந்த போர் சிறப்பினை பல்வேறு பாடல்கள் எடுத்து விவரிக்கின்றன. அவருடைய அந்த போர் செய்த அந்த தன்மை.
இவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த பெருந்தேவனாரும் தன்னுடைய பாரத வெண்பாவில் எப்படி குறிப்பிடுகிறார் இவரை பற்றி என்றால், வன்மையால், கல்வியால், மாபலத்தால், ஆழ்வினையால், உண்மையால், பாராள் உரிமையால், திண்மையால் தேர்வேந்தர் வானேர தெள்ளாற்றில் வென்றானோடு யார் வேந்தர் ஏற்பார் எதிர் என இவரை ரொம்ப அற்புதமா சிறப்பித்து பாடியிருக்கிறார். இப்படிப்பட்ட கழற்சிங்க நாயனாரைத்தான் நாம் இனி சிந்திக்க இருக்கிறோம். இன்னைக்கு திருத்தொண்ட தொகை வாயிலாக சிந்தித்தோம். இனி அடுத்தது திருத்தொண்டர் திரு அந்தாதி வாயிலாக சிந்திக்க இருக்கிறோம். இதுவரைக்கும் இதை கேட்டிருந்த அத்துணை அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை அடியேன் வணங்கிக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்ட்டு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.